Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் முள்ளங்கியில் முள்ளங்கின்ற வாசம் வராமல் ஒரு வித்தியாசமான முறையில் ஃப்ரை செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோக்களோ வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களோட வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: நான் ஒரு முள்ளங்கி எடுத்து தோல் சீவி கழுவி வட்டம் வட்டமாக வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, இஞ்சி, தக்காளி பழம் ஒன்று எடுத்து சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன். வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் ரெண்டாக வெட்டி போட்டு போடுங்க. நான் இப்போ பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். உள்ளி உள்ளியை இடிச்செடுத்து வச்சுக்கிறேன். பெருஞ்சீரகம், நற்சீரகம், கடுகு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். நல்லா சுடட்டும். இப்போ பாருங்க, நல்லா சுட்டுட்டுது. நான் சன்ஃப்ளவர் சன்ஃப்ளவர் ஆயில் தான் பாவிச்சேன். நான் நீங்கள் எது எந்த cooking ஆயில் என்றாலும் பாவிக்கலாம். இதுக்குள்ள நான் பெருஞ்சீரகம் போடுறேன், நச்சீரகம், கொஞ்சம் வதங்கட்டும். கடுகு போடுறேன், கருவேப்பிலை போடுறேன், வெங்காயம். இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்கொண்டு வந்துட்டுது. நாங்கள் இப்படி வதங்கொண்டு வரையக்குள்ள தக்காளி தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். நாங்கள் தக்காளி பழத்துக்கு அளவாக உப்பு போடுவோம்.
இப்போ பாருங்க, இப்படி இந்த வெந் வேகிற இதில் வரையக்குள்ள நல்லா அவியணும். தக்காளி பழம் நல்லா கரையட்டும். இப்போ பாருங்க, நான் இஞ்சியை போடுறேன். சின்ன சின்ன வட்டி இருக்கிற இஞ்சியை இஞ்சி போட்டு வதங்கிக்கல நல்ல ஒரு வித்தியாசமான வாசம் வரும். அதை கொஞ்சம் வதங்க விட்டுட்டு உள்ளி போடுறேன். இந்த உள்ளியும் இஞ்சியும் நாங்கள் போடுறபடியாக இந்த பொரியலில் வந்துருக்கு அந்த முள்ளங்கி வித்தியாசமான ஒரு வாசம் இருக்கும். அந்த வாசத்தை இல்லாமல் செய்யும். அதுக்கு தான் நாங்கள் இஞ்சியும் உள்ளியும் போடுறது. இஞ்சியை நீங்கள் குத்தி போட்டீங்கன்னா அந்த அது இந்த வாசத்தை இல்லாமல் செய்திடும். இப்போ பாருங்க, இஞ்சின்ற உள்ளின்ற வாசம் வரையக்குள்ள நாங்கள் இந்த முள்ளங்கியை போடுறோம். முள்ளங்கியை போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு முள்ளங்கிலேயும் தண்ணி தன்மை இருக்கு. நாங்கள் இதுக்கு ஒரு சொட்டு தண்ணி விடுவோம். முள்ளங்கியில தண்ணி இருக்கு, தண்ணி தன்மை இருக்கிறபடியே அதுக்கு கணக்கு தண்ணி தேவையில்லை. கையால் சும்மா தெளிச்சு விடுவோம். இப்போ இந்த முள்ளங்கி அவிஞ்சு நாங்கள் விட்டு எண்ணெயில் பொரியணும். அப்படியே மூடி விடுவோம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போடுறேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா போட்டிங்கன்னா முள்ளங்கின்ற வாசம் இல்லாமல் இருக்கும். அரை மசா அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து விடுவோம். இந்த எண்ணெயில் நல்லா பிரட்டி பிரட்டி வதங்க விடுவோம். இப்போ பாருங்க, இப்படி வரையக்குள்ள நாங்கள் உப்பதுகள் இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு காணாட்டி இப்போ போடலாம். நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எங்களுக்கு கொஞ்சம் உப்பு போடணும், போடுவோம். உப்பை இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை பண்ணி வந்துட்டுது. நான் இந்த டைமில் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு திருப்பி விடுவோம். நாங்கள் போட்ட எண்ணெயில் இது ஃப்ரை பண்ணி வந்துட்டுது. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விட்டு எண்ணெயில எல்லாம் வதங்கிட்டுது. வத நாங்கள் விட்ட எண்ணெயில எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட முள்ளங்கி ஃப்ரை ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்காண்டி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. முள்ளங்கின்ற வாசமும் இல்லை, நாங்கள் போட்ட மா மசாலா வாசமும் உள்ளிண்டையும் இஞ்சிண்டையும் வாசமும் நல்ல ஒரு ஃப்ரை வந்து நல்ல ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். மறக்காமல் எனக்கு எப்படி இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.